கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடையோட ரீ ஓப்பனிங் தான் போகிறோம். எங்கன்னா திண்டுக்கல்ல தான் சோத்து மூட்டை பிரியாணி அந்த கடைக்கு தான் போகிறோம். அந்த கடையில் என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன சாப்பிட்டோம், யார் யாரெல்லாம் வந்தது அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்பீங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்ட்ரோலேயே சொல்லிடுறோம். இந்த இன்ட்ரோ வந்து நாங்கள் விசேஷத்துக்குலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து வண்டி நிப்பாட்டி வந்து எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போகலாம்.
போயிடலாம்.
வீட்டில இருந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம். நேற்று வந்து பைரவர் பூஜை. நேற்று ஃபுல்லாவே இந்த ரோடு ஃபுல்லாவே டிராஃபிக் தான் நம்ம ஊர்ல. இன்னைக்கு எவ்வளவு ஃப்ரீயா இருக்கு பாருங்க. நம்ம இப்ப வந்து திண்டுக்கலுக்குள்ள வந்து வந்துட்டோம். நம்ம அப்படியே போகாம இந்த பொன்ராம் பிரியாணி அந்த வழி தான் நம்ம போகணும். நம்ம அப்படியே போகாம நம்ம வந்து பிரீதா பாப்பாவை கூப்பிடுறதுக்காக இப்ப நம்ம உழவர் சந்தை வழியா நம்ம வந்து போக போறோம். போயிட்டு பிரீதா பாப்பாவை கூட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஷாப்புக்கு வந்து போக போறோம். ஆத்தாடி ரவுண்டானத்துல இருந்து பிரிஞ்சு இப்ப நம்ம வந்து உள்ள போயிட்டு இருக்கோம். டீ கடையில இருக்கோம். இந்தா வந்துட்டாங்கல்ல.
வந்துட்டாங்க.
நல்லா இருக்குதா? ஐயோ சாமி
நல்லா இருக்கீங்களாக்கா?
அவ்வளோ இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படிக்கா?
ராதா கேட்க வருவாங்க போல. அந்த ஓட்டிருக்காங்கல்ல.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம்.
ப்ரோ, எப்படி ப்ரோ
வாங்க, தெரியாதா? வீடியோ பார்க்கலையா?
இதுல இருந்து என்ன தெரியுது? ராபர்ட் மீனா கப்புள்ஸ் வந்துட்டு மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கிறாங்க.
இல்ல, கம்மியா சொல்றாரு. இவர் வந்து கம்மியா சொல்றாரு. நம்ம குறைஞ்சது மாசம் வந்து 3 to 4 லட்சம் வாங்கிட்டு இருக்கோம்.
மாசம் 1 லட்சம் சம்பாதிக்கிறனால இப்ப ஐபோன் வாங்கியிருக்காங்க. மக்களுக்கு இதை நான் சொல்லிக்கிறேன்.
இவ்வளவு வாங்கி போட்டிருக்கேன்.
ஒரு வழியாக நம்ம திண்டுக்கல் சோத்து மூட்டை கடை ரீஓப்பனிங்காக வந்துட்டோம். இந்த கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா, நம்ம சில்லத்தூர் போகிற வழியில்
பிரியாணி 99.
ரைட்டு, ஆரம்பிச்சிடலாமா?
ரங்கபுரத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். இந்த அண்ணா வந்து எனக்கு தெரியும்.
பாப்பா
ஆனால் இருந்தாலும் இப்போ தான் நான் கடைக்கு ஃபஸ்ட் டைம் வரேன். இந்த அண்ணாவை நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, பிரியாணி கடைக்கு போயிருந்த போது தான் இந்த அண்ணாவை எங்களுக்கு வந்து தெரியும்.
ஏய், இப்பதான்டா அங்க பார்த்தேன். உட்கார்.
நம்மளை வந்து கூப்பிட்ருந்தாங்க, நம்ம வந்து வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்தோன்னா எங்களுக்கே ஷாக் ஆகிடுச்சு. ஃப்ளெக்ஸில் நம்மளை வந்து சீஃப் கெஸ்ட்டுன்னு சொல்லி போட்டு வச்சுருந்தாங்க. எனக்கே சிரிப்பு வந்துடுச்சு. நம்ம கூட இப்போ யார் யார் இருக்காங்க அப்படின்னா, திண்டுக்கல் வ்லாக்ஸ் பசங்க இருக்காங்க, நம்ம அதுக்கடுத்து பிரீதா பாப்பா, இவங்க தான் இருக்கோம். இன்னும் நிறைய பேர் வர வேண்டியது இருக்குது. நம்ம கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோம். திண்டுக்கல் இன்ஃப்ளூயர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. அதுக்கடுத்து இந்த ஃபுட்டு சம்மந்தப்பட்டதுலேயே இந்த உங்கள் மீனவன், அதுக்கடுத்து பழைய கஞ்சி பற்றை கருவாடு அண்ணா, அதுக்கடுத்து குட்டிப்புலி எல்லாருமே இன்னைக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் கடையை நம்ம வந்து பழைய கஞ்சி பற்றை கருவாடு அண்ணா அவங்க வந்து ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கடுத்து சாப்பிட்டு அதுக்கடுத்து என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு உண்மையிலே எனக்கே தெரியும். எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. எல்லாத்தையுமே பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
போடுங்க, விளாக்கு தான் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹாய் சொல்லு அம்மாக்கு.
ஹாய்.
சொல்ல மாட்டான்.
செல்ல எடுத்தா ஓடிடுறாங்க.
ஒரு கலர்ல இருக்கு.
ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு. சரி ஓகே, இதுக்கப்புறமா ஆக வேணாமே.
அப்பா
இல்ல, இவருக்கு உங்க வீடியோ நான் பாத்துருக்கேன். ஸ்டார்டிங்ல உங்க வீடியோ தான் பாப்பேன் நானு.
முதல்ல உங்களெல்லாம் காமிச்சிட்டு அப்படியே
ஏய் வாணே, வா எந்திரிச்சு ஆமா மணி ஃபோன் கட்டிக்கிட்டியா?
எப்படா வந்தீங்க? பார்க்கவே இல்லைண்ணா உங்களை.
ரூம்ல
அவ்வளவுதான்.
என்ன உங்களோட என்ன
சாக்லேட் வராங்க. சாக்லேட் வாங்கியா? அப்புறம் போட்டேன்.
சாப்பாடு வந்து வந்துருச்சு, சாப்பிட போறோம். குட்டி பிரியாணி வந்து வந்திருக்காரு. அவங்கள தூக்கிட்டு ஆறுமுகம் அண்ணாவும் லோகேஷ் அண்ணாவும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
எடுத்து பாப்பா.
இதுக்கு பேர் என்னங்க?
இது
French fry.
நான் வச்சிருக்கேன்ல.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டு எந்திரிச்சிடாதீங்க. சிக்கன் ஐட்டம் போட்டுருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டு எந்திரிச்சிடாதீங்க.
ஆ சரிங்க.
ஏன்னா நீங்கள் சொல்ல மாட்டீங்க, நானும் உங்கள் விருப்பத்தை கேட்டு போடலாம், நானும் பொறுத்து பொறுத்து பார்க்குறேன்.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சோத்து முட்டை அண்ணன் கடைக்கு வந்து ஓப்பனிங்க்கு வந்திருந்தோம். நம்ம வந்து பிரியாணி சாப்பிட்டோம். சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி வந்து 99 ரூபாய் ஒரு பிளேட்டு. அன்லிமிட்டெட் பிரியாணி வந்து 170 ரூபாய். சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி சாப்பிட்டோம். சிக்கனும் நல்லா இருந்துச்சு. இந்த இது பேர் என்னது? தால்சா. தால்சா, கத்திரிக்காய் தால்சாவா? அது சூப்பரா இருந்துச்சு.
Thank you thank you. நம்ம தான் மாசு, நம்ம தான் நம்ம தான். நல்லா இருந்துச்சுடா. நீ தான் கண்டென்ட்டே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு. Okay okay okay. சரி, நான் வீடியோ மாசுடா.
எடுத்துங்க.
நாகராஜ் அண்ணா வந்து வந்திருக்காங்க.
சரியாச்சா?
நான் சரியாயிடுச்சாண்ணா?
உண்மையிலையா விழுந்தது அந்த வண்டி இருக்குல்ல, சைட்ல சில்வர் இருக்குல்ல, நான் விழுந்துட்டேன். வண்டி நின்னுச்சு, நின்னது அப்படியே இதுல சாப்பிட்டுச்சு.
பரவாயில்லையா?
இப்ப நல்லா இருக்கானா?
ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்களா? இல்ல
கீழே வந்து ரொம்ப வருத்தம் இல்ல அந்த மாதிரி
சர்வீஸ் அதான் சொல்ல வந்தேன். நான் ஃபோன் சர்வீஸ்லாம் பண்றேன். நீங்க இப்போ ஃபோனை சொல்றீங்களே தான் சொல்ல வந்தேன்.
உண்மையிலேயே தான் எம்என் வந்தா இது உனக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. எம்என் வந்தா
நிறைய கட்டுக்கதைகள் இருக்கு. அதை சில பேர் வந்து அப்படி சொல்லுவாங்க. ஆனா இருக்கு அந்த மாதிரி ரீஃபர்பிஸ்ட் இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்பேர் பார்ட்ஸ் மாத்தணும்னா உள்ள காமிக்கும். ரீஃபர்பிஸ்ட் சர்வீஸ் பண்ணோம்னா காமிக்கும் அந்த சீரிஸ் நம்பரை பொறுத்து. பாய் போயிட்டுறேன்.
பாய் பாய்.
போயிட்டுறேன். பாய் பாய் அஜித்.
இப்ப நம்ம வந்து திண்டுக்கல்ல இருந்து வந்துட்டு தம்பியை கொண்டு போய் எங்க மாமியார் வீட்டுல விட்டுட்டு டேனியை நம்ம வரும்போதே ஏத்திட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறமா தம்பியை கொண்டு போய் மாமியார் வீட்டுல விட்டுட்டு இப்ப நம்ம வந்து வீடியோ ஷூட் பண்றதுக்காக, ஷார்ட்ஸ் வந்து ஷூட் பண்றதுக்காக போயிட்டு இருக்கோம். இதுதான் எங்க ஊரு. இப்படிதான் வேளாங்கண்ணிக்கு நடந்து போவோம் இந்த ரோட்ல. வந்தோம், வீடியோ எடுத்துட்டோம், கிளம்பிட்டோம். இங்கதான் எப்பயுமே நாங்க வீடியோ எடுப்போம்.
என்ன இது?
மொகர வீடியோ எடுத்துட்டு கிளம்பிட்டோம்.
வீடியோவில் போட்டு வந்தேன்.
இப்போ நம்ம வந்து டேனியை இறக்கி விடுறதுக்காக நம்ம வந்து தாடிக்கம் வந்து வந்திருக்கோம். இன்னைக்கு நம்மளுக்கு வந்து கேமராமேன் வந்து டேனி தான். கிட்டத்தட்ட ஒரு 3 ஷார்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கோம். 3 நாள் அதை வச்சு ஒப்பேத்திடலாம். டேனியை கொண்டு போய் விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தாடிக்கம் வந்து வந்துட்டோம். மண்டை வந்து கன்றாதியாக இருக்குது. வீட்டில் வந்து வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நைட் சாப்பாடு என்ன செஞ்சோம் அப்படின்னா தோசை ஊற்றி தேங்காய் சட்னி வச்சு தக்காளி சட்னி கொஞ்சம் வச்சு நம்ம எல்லாருமே சாப்பிட்டோம். நல்ல தண்ணி வந்து வந்துச்சு, நல்ல தண்ணியும் பிடிச்சி வச்சாச்சு. தம்பியும் மாமாவும் வந்து வீட்டுக்கு வந்து தூங்குறதுக்கு வந்து போயிட்டாங்க. இப்போ தான் கிச்சனில் வேலையெல்லாம் முடித்தேன். கிச்சனை அடுப்பு மட்டும் துடைக்கல, காலையில் எழுந்திரிச்சு தொடச்சிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். மற்ற எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பாத்திரமாக விளக்கி போட்டு சிங்க்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு விலாகை கண்டினியூ பண்ணுறேன். மாமாவும் தம்பியும் இன்னைக்கு கிரிக்கெட்டில் ஏதோ ஏலம் எடுக்கிறாங்களாம், அதனால அவர் அந்த இதை பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. தம்பி
ஏலம் எடுக்கலான்ட்டு இருக்கான், அதனால தான்.
நீங்கள் நல்லா ஏலம் எடுத்தீங்க. தம்பி அவர் கூடயே இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். யோசி பாய் சொல்லிடு அத்தைங்களுக்குலாம். பாய்.